கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் துணிவு பெருமை துணை துணைக்கூரின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்ட இருமை வகை தெரிந்து ஈண்டரம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று ஊரன் என்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரன் என்னும் வித்து ஐந்தவித்த ஆற்றல் அகல் கோமான் இந்திரனே சாலும் கரி செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு நீரை மொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் குணம் என்னும் குன்றேறி நின்றார் குளி கணமேயும் காத்தல் அரிது அந்தனர் என்போர் அறவோமற்றை ஊயிற்கும் செந்தண்மை பூண்டொழுதலான் நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் படுவல் துணிவு